வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ அறுவடை, காய் அறுவடை எதுவுமே இல்லை. சும்மா வேணால் பார்க்கலாம். பூ எல்லா செடியிலையும் பூத்துருக்காங்க, பார்க்கலாம். அப்புறம் ஒரு சில டவுட்டு கேட்டிருக்கீங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன். டேபிள் ரோஸ்லேருந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அப்புறம் ஒரு பன்னீர் ரோஸ் வந்து ஒன்று கட் பண்ணி விடணும், கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும், அதனால தான் கேட்டுட்ருக்கேன் லைக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. டபுள் டபுளாக பூத்துருக்கு பாருங்கள் டேபிள் ரோஸ், சங்குப்பூ. அப்புறம் மெயினாக ஒரு பெரிய பெரிய சாரி, போன வீடியோவில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு அப்படி இருக்குது, கட்டாயி கட்டாயி வந்துச்சு. நானும் கவனிக்காமல் போட்டுட்டேன். அப்புறமேட்டுக்கு வீடியோ பார்க்குறப்ப தான் ஓ நிறைய இடத்துல ஸ்டக் ஆச்சு. சாரி, எனக்கு தெரில. அதுக்கப்புறம்தான் பார்க்குறப்ப அப்படி இருந்துச்சு. அப்புறம் எங்கள் பையன்கிட்ட காட்டினதுக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குது, அதனால் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாம் டெலீட் பண்ணேன் கொஞ்சம். அவ்வளோதான். இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் காஷ்மீர்லேயும் நிறைய தளிர் நிறைய இருக்குது. ஒரே ஒரு பூ இருக்குங்க இந்த டேபிள் ரோஸ். அந்த பக்கம்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக பூத்துட்ருக்கு. இந்த முள்ளு கத்திரி ஒரு 4 நாற்று கிடச்சிச்சு. எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. அவங்க நாற்று விட்டு கீழே வச்சுருக்காங்க காலி இடத்துல. ஒரு 2, 3, 4 நாற்று இருக்குது. எனக்கு இப்போதைக்கு டப்பா இல்லையா, இதை செவந்து இருக்கிறத எடுத்து கொட்டிட்டு வைக்கணும். இப்போ டைம் இல்லை, சாயங்காலம் தான் வந்து வைக்கணுங்க. ஒயிட் ரோஸ் பாருங்கள், கொத்தாக பூத்துட்டாங்க, செம்ம இல்லை. கோழிக்கொண்டை சும்மா அழகுக்காக வச்சுருக்கேங்க. ஒரு செடி முளைச்சிச்சு, இதுலையா எதுலையோ முளைச்சிச்சு. சரி, இதுக்கு ஒரு டப்பா ரெடி பண்ணி சின்ன டப்பாவில் நட்டிருக்கேன், அழகாக இருக்குது. இந்த செம்பருத்தி நல்லா இருக்குது. இதில் பூக்கள் இல்லை. அப்புறம் அதான் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கட் பண்ணி விடலாங்க, ஏன்னாக்கா பூத்து முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இப்போ இது ஃபுல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். மெயினாக வந்து செடிங்க நிறைய நாளாக வச்சுட்டே இருக்கீங்க. உங்கள் வீடியோ ஆரம்பம் நான் பார்த்துட்டே தான் இருக்கேன், மாற்றி கூட வைக்கிறதில்ல, எப்படி உங்களுக்கு மாதிரி பூ வருது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, கேட்டிருக்கீங்க. இது பழைய செடி. ஆனால் என்ன பராமரிப்பு பண்ணுறேன்னு உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன்.
என்னன்னு சொல்கிறது, நான் எப்படி சொல்கிறது, மெயினாக காய்கறி கம்போஸ்ட் இதெல்லாம் இந்த செடியெல்லாம் வச்சு 5 வருஷத்து செடி இது. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன டப்பாவில் இருந்துச்சு. அது டப்பா உடஞ்சிருச்சா இல்லை என்னன்னு தெரில, மாற்றினேன். அப்போ மாற்றி வச்சு இது ஒரு வருஷம் இருக்கும். மாற்றி வச்சதுக்கப்புறம் பூ வந்துகிட்டே தான் இருக்குது. அப்பப்போ கட் பண்ணி விடுவேன், பூ வருது. காய்கறி கம்போஸ்ட்டு, கழுநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பேன். மற்றபடிக்கு என்ன கொடுக்க போகிறேன், ஒன்றும் கிடையாதுங்க. அந்த ஆட்டோட தொழு உரம் இருந்தால் கொடுப்பேன் எப்பயாச்சும், அவ்வளோதான். இந்த செடியில் இப்போ பூக்கள் பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. பன்னீர் ரோஸ். அப்புறம் இந்த செடியும் வச்சு 5 வருஷம் ஆச்சு. இது அதே டப்பாவில் தான் இருக்குது. நான் கூட ஒரு ஷார்ட்ஸில் காட்டியிருப்பேன். டப்பா பாருங்கள், உடஞ்சிருச்சு. டப்பாவே உடஞ்சி போச்சு, மாற்றணும். பாருங்கள், பிச்சிட்டு வருது. மாற்றி வைக்கணும். இந்த குச்சி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா குச்சியை நல்லா கெட்டியாக முத்தி சேகரி போச்சு. இப்போ இருந்தாலுமே இதே டப்பாவில் பூக்கள் வந்துகிட்டே தான் இருக்குது. பாருங்கள், மொட்டுக்கள் இப்போ கட் பண்ணி விட்டு கூட எத்தனை ரெண்டு ரெண்டு மூணு மூணு மொட்டுக்கள் வச்சுருக்கு. இது புதுசாக வச்ச செடி, இது ஒரு வருஷத்து செடி. இதுலேருந்து பதிவு எடுத்து வச்சது இது. இதுலேயும் பாருங்கள், அவ்வளோ மொட்டுக்கள் எங்கேயோ போயிட்டுருக்கு ஒன்று. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஒரு பூவுமே இருக்குது பாருங்கள். கத்திரி வேறு கையிலேயே வச்சிட்ருக்கே. இந்த செடியிலையும் பாருங்கள் பூ இருக்குது. இதுலேயுமே நல்லா பூ கொத்து கொத்தாக கட் பண்ணி விட்டு என்ன கொடுத்தேன்னா, ஒரு டைம் கழுநீர் தண்ணி கொடுத்தேன். அப்புறம் தொழு உரம் கொடுத்தேங்க. ஆட்டோட தொழு உரம் மாத்திரம்தான் கொடுத்தேன், வேறு எதுவும் இல்லை. காய்கறி கம்போஸ்டெல்லாம் இல்லாதனால தொழு உரம் கொடுத்தேன். இந்த செடி தான் எடுக்கணுங்க, பூக்கிறது நின்று போச்சு. இதில் பதியம் ரெடி பண்ணிட்டேன். வாங்க அந்த பதியத்தை பார்க்கலாம். முல்லை செடி மாற்றி வச்சேன், அது பெரிய இதில் இருந்துச்சு. சப்போட்டா வைக்கணும்னு எடுத்துகிட்டு இதில் வச்சுருக்கேன். முல்லை செடி கட் பண்ணி விட்டு ஒரு 3 வருஷத்து செடி இது. இது வந்து அதுதான் அந்த ரோஸ் கலரு அடுக்கு செம்பருத்தி பதியம் போட்டு பாருங்கள் வச்சதில் ஒன்று ஒரு மொட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. அப்புறம் இதுவும் 3 வருஷ செடி, ஆரஞ்சு கலரு அடுக்கு செம்பருத்தி. இதையும் பதியம் ரெடி பண்ணணுங்க. இது பேபி செம்பருத்தி. இதில் பாருங்கள், கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த தளிர்கள் நிறைய புது தளிர்கள் எடுத்திருக்கு. பவளமல்லி, பவளமல்லி 1 2 இருக்குது. கட் பண்ணி விட்டு நல்லா இருக்குங்க. இப்போ தான் மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க.
பாருங்கள், ஃபோன் கீழே வச்சுட்டு தான் கட் பண்ணேன். ஒரே கையில் கட் பண்ண முடியல, வீடியோ எடுத்துட்டேன். ஃபுல்லாகவும் கட் பண்ணிவிட்டேன். நல்லா தளிர் எடுக்குன்னு நினைக்கிறேன். காய்கறி அவ்வளோக்கா இல்லை, ஒன்று ரெண்டு இருக்குது. அது அடுத்த நாள் அறுவடை பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், நிறைய தளிர் கொத்து கொத்தாக வந்துட்டுருக்கு. பிரண்டையும் பாருங்கள், நிறைய தளிர் இப்போ தான் எடுத்துகிட்ருக்கு. நல்லா போயிட்டுருக்குங்க. மாதுளை செடியும் இப்போ தான் பிஞ்சு எடுத்துகிட்ருக்கு. ஒரு 4-5 மாதமாகவே ஒன்றுமே பண்ணல, அப்படியே தான் இருந்துச்சு செடி. காய் அவ்வளோக்கா இல்லை. 2 டைம் வந்துச்சு, கொஞ்சம் காய்க்கு நோய் விழுந்த மாதிரி வந்துச்சு. கொஞ்ச நாளாக அப்படியே இருந்துச்சு. இப்போ தான் பூ எடுத்துகிட்ருக்கு மாதுளை. செவன் டே ரோஸ் எல்லாம் போன அறுவடைக்கு முடிஞ்சு இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்கு. இந்த டேபிள் ரோஸ்லேயும் இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் இருக்குது. இந்த செடிங்கெல்லாம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. மாற்றி தான் எடுக்கணும், மாற்றி வைக்கணும். இல்லைன்னா பதியம் ரெடி பண்ணிவிட்டு இதை எடுத்துடணும். இன்றைக்கி பாரிஜாதத்தில் 5 பூவா 4 பூ இருக்குது பாருங்கள். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இது சாயங்காலம் பூத்துருவாங்க, இதுவும் சாயங்காலம் பூத்துருவாங்க. இன்றைக்கி ஒரு 4 பூ இருக்குது. ரெட்டு கலர் ஒத்த செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு 2 இருக்குது. இந்த பன்னீர் ரோஸ் பதியம் போட்டதும் பாருங்கள், தளிர் எடுத்துட்ருக்கு. ஒரு 2-3 குச்சி நல்லா இருக்குங்க. அப்புறமேட்டுக்கு இந்த சந்தன கலர் ரோஸும் பாருங்கள், நல்லா நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. செடியும் நல்லா இருக்குங்க. இன்றைக்கி இங்கே கொஞ்சம் நிறையாவே பூக்கள் இருக்குது. நல்லா வெயிலும் ஏறிடுச்சு. வெத்தலை கொடியும் நல்லா தான் இருக்குது. ஒரு வாரமாக வச்சுருக்கேன். சரி, வெத்தலை கொடி இருந்தால் மகாலட்சுமி இல்லை, நம்ம தோட்டத்துலேயும் வைக்கலான்னு சொல்லி வச்சுருக்கேன். இப்போ தான் ஒவ்வொரு மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இருவாச்சி மல்லி இங்கே பாருங்கள். அப்புறம் காய்கறி செடியில் பூ நிறைய எடுத்திருக்கு. அவரைக்காய் நிறைய பூக்கள் பாருங்கள், செம்மையாக வந்துட்டுருக்கு. நல்லா இந்த பனி பயிருக்கு அதுக்கும் அவரைக்காய் சூப்பர். இந்த தக்காளியும் பாருங்கள், எத்தா சோட்டு செடி ஆயிடுச்சு. இந்த பிளாக் ரோஸில் இப்போ தான் தளிர்கள் எடுத்துகிட்ருக்கு. சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா தளிர் எடுத்து மேலே வந்துட்டுருக்கு பாருங்கள். காய் வைக்குமா?
அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ எதுவும் அறுவடை இல்லை. இங்கே பாருங்கள், ஒயிட் ரோஸ் தளிர் எடுத்துட்ருக்கு. ஸ்வீட் லெமனு இந்த பக்கம் ஒரு 4 இருந்துச்சு, அதில் ஒன்றும் பழுக்கலை. எல்லாமே இன்னும் நல்லா பழுக்கணுங்க, அப்போ தான் ஸ்வீட்டாக இருக்கும். இல்லைன்னா ஸ்வீட் கம்மியாக தான் இருக்கும். கொய்யாக்கா இந்த ட்ராகனும் பாருங்கள், இது வந்து ரோஸ் கலரு, இந்த பக்கம் இருக்குது ஒயிட் கலர். பதி நானாக ரெடி பண்ணது. இது நர்சரியில் வாங்கிட்டு வந்து வச்சது, நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இது வெள்ளை கலரு, இதுவும் நல்லாயிருக்கு. செவந்தி செவந்தி அடினியம் அடினியம் நல்லாயிருக்கு. இங்கே பாருங்க, பசலை என்ன பேர் வேறு மறந்துருச்சு. செவந்தி பழைய செடிங்க இதெல்லாம் பூத்து முடிஞ்சிச்சு. ஒவ்வொன்றும் மொட்டு எடுத்து வந்துட்டுருக்கிறது. அவ்வளோ பூக்கள் வந்துச்சு செவ்வந்தி. அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends. ஏதோ ஒரு அளவுக்கு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கிற வரைக்கும். நாளைக்கும் சொல்கிறேங்க ஞாபகம் இருந்தால். அவ்வளோதாங்க, பாய்.